இன்றைக்கி பயங்கர டேஸ்ட்டாக இருக்கக்கூடிய கருணைக்கிழங்கு குழம்பு தான் பண்ண போகிறோம். இந்த கிழங்குல நிறைய மருத்துவ பயன்கள் இருக்குது, அதை பின்னாடி சொல்கிறேன். இப்போ இந்த கிழங்கு நல்லா தண்ணியில் போட்டு கழுவிட்டு குக்கரில் சேர்த்துட்டு அரை உப்பு போட்டு நல்லா ஒரே ஒரு விசில் வச்சு எடுத்து இந்த மாதிரி ஆறுனதுக்கப்புறம் தோலை உரித்து கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இது தாளிப்புக்கு கடாயில் எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு, வெந்தயம், தாராளமாக சின்ன வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு வதக்கி விட்டுக்கலாம். பச்சை மிளகாய் வேணான்றவங்க ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இது நல்லா எண்ணெய் பிரிகிற வரைக்கும் வதக்கி விட்டுட்டு ஒரு 4 தக்காளி பழத்தை நறுக்கி போட்டோ இல்லை நீங்கள் அரைச்சோ அதில் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா எண்ணெய் பிரிகிற வரைக்கும் வதக்கி விடணும். இந்த தக்காளி பழம் வதங்கும் போது கெட்டி தக்காளியாக இருந்ததுன்னா கொஞ்சம் கல்லுப்பு சேர்த்து வதக்கி விடுங்க. அப்போ சீக்கிரமாக வதங்கி வந்துடும். முக்கியமாக தக்காளியோட மூக்கு பகுதி இருக்கும், அந்த காம்பு பகுதி, அதை நறுக்கிட்டு வேக விட்டிங்கன்னா சீக்கிரமாக ஒரே மாதிரி வெந்து வந்துடும். இப்போ இதெல்லாம் நல்லா கரைஞ்சி வர்ற வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி பழம் கரைஞ்சி வர ஆரம்பித்ததுக்கப்புறமா நம்ம வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் பொடி இருந்ததுன்னா அதில் ஒரு 2.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். ஒருவேளை உங்கள்கிட்ட குழம்பு மிளகாய் பொடி இல்லை அப்படின்னா தனி மிளகாய் தூளும் மல்லித்தூளும் 2க்கு 1ன்ற கணக்கில் போட்டுக்கோங்க. கூடவே மஞ்சள் தூளும் சேர்த்துக்கோங்க. இப்போ குழம்புக்கு தேவையான உப்பையும் சேர்த்து நல்லா வதக்கி எண்ணெய் பிரிகிற வரைக்கும் வதக்கி விடலாம். எண்ணெய் பிரிஞ்சு வந்தால் தான் பொடியோட பச்சை வாசனை போகும். இந்த ஸ்டேஜில் ஆல்ரெடி நம்ம வதக்கி வச்சு வேக வச்சு வச்சுருந்த கருணைக்கிழங்கு வந்து இதில் சேர்த்துக்கலாம். இந்த கிழங்கு நல்ல கெட்டியான கிழங்கு. ஸோ அதனால் நான் இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு ஒரு வேளை ரொம்ப தள தளன்னு இருக்க மாதிரி இருந்ததுன்னா இந்த ஸ்டேஜில் போடாதீங்க. புளி கரைச்சி ஊற்றுனதுக்கப்புறமா நீங்கள் இதை சேர்த்துக்கோங்க. இப்போ இது கெட்டி கிழங்குனால ஒன்று கூட உடையவே இல்லை. ஸோ இதனால் நல்லா வதக்கிக்கலாம். வதக்கி விட்டதுக்கப்புறமா ஒரு பெரிய எலுமிச்சம்பழ சைஸ் அளவுக்கு பழைய புளி எடுத்திருக்கேன். இந்த பொதுவாகவே இந்த கருணைக்கிழங்குக்கெல்லாம் பழைய புளி சேர்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்கும். நல்லா கலந்து விட்டுட்டு தேவையான அளவு தண்ணியை ஊற்றி கொதிக்க விட்டலாம். ஓரளவுக்கு புளியோட பச்சை வாசனை போயிருச்சு அப்படின்னா அடுப்பு ஃபுல் சிம்மில் வச்சுட்டு அப்படியே விட்டுருங்க. அது நல்லா கொதிச்சு வரட்டும். எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சுன்னா குழம்பு தயார். இந்த கருணைக்கிழங்கு அடிக்கடி சேர்த்துட்டே இருந்தோம்னா மூளை பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு நல்லாவே சரியாயிடும். இந்த கருணைக்கிழங்கு எப்பெல்லாம் கிடைக்குதோ தவறாமல் வாங்கி குழந்தைங்களுக்கும் பழக்கப்படுத்துங்க. இந்த குழம்பு பழசு ஆக ஆக ருசியாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாகவே இந்த கருணைக்கிழங்கு குழம்பை வந்துட்டு மண் சட்டியில் தான் வைப்பாங்க. ஸோ வச்சுட்டோன்னா நல்ல பூண்டு குழம்பு மாதிரி மீன் குழம்பு மாதிரி மறுநாள் வரைக்கும் வச்சு வச்சு சாப்பிட்லாம். அவ்வளோ ருசியாக இருக்கும். சாதத்துக்கு பயங்கர சூப்பரான காம்பினேஷன் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கருணைக்கிழங்கு குழம்பு தான். ஸோ மறக்காமல் உங்களுக்கு கிடைக்கும் போதெல்லாம் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு இது எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். ஃபைனலாக கொஞ்சோண்டு தேங்காய் எண்ணெய் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் கொதிக்க வச்சு இறக்கிட்டோன்னா சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சேனலை Subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.